ॐ श्रीकान्तद्रुहिणोपमन्युतपनस्कन्देन्द्रनन्द्यातयः प्राचीनो गुरवोऽपि यस्य करुणालेशाद्गता गौरवं तं सर्वादिगुरुं मनोज्ञवपुषं मन्दस्मितालङ्कृतं चिन्मुद्राङ्कितमुद्रपाणिनलिनं चित्ते शिवं कुर्महे। नमः सदसे नमः सदसस्पतये नमः सखीनां புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவி நம பிருத்திவி நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே KSV சிவாகம பாடசாலையின் தினம் ஒரு தேவதை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்பொழுது நிலம் சார்ந்த கடவுளின் பெயர்களை சிந்தித்து வருகிறோம். அதுலேயும் குறிப்பாக சேயோன் என்கிற சொல்லை எந்தெந்த தேவதையை குறிப்பிட தமிழர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதை பார்த்துன்னு வரோம். அந்த வகையில் சேய் அப்படிங்கிற சொல் சண்டிகேஸ்வரர்னு ஒரு சுவாமி, அந்த சண்டிகேஸ்வரருங்கிற சுவாமியை குறிக்கும்னு சொல்கிறார். இந்த சண்டிகேஸ்வரருங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, சிவபக்தர்களுள் தலையாயவன் என்று சிவபெருமானாலே பட்டம் சூட்டப்பட்ட ஒரு பக்தன், பக்தர்களுக்கெல்லாம் தலையாயவன் என்று அது. இப்போ சண்டிகேஸ்வரங்கிறது ஒரு பதம், ஒரு பதவி மாதிரி. அரசன், மந்திரி, சேனாதிபதி அப்படின்னு எப்படி ஒரு பதவியை சொல்கிறோமோ அந்த மாதிரி சண்டேஸ்வர பதம் அப்படின்னு சொன்னால் சிவபெருமானுடைய அருளை பெற்று மக்களுக்கு வழங்கக்கூடிய அதிகாரமுடைய சிவன் தொடர்பான சொத்துக்களை வாங்குவதற்கும் பிறருக்கு கொடுப்பதற்கும் பயன்படுத்துவதற்கும் அனுமதி அளிக்கிற ஒரு பதவியாக பழங்காலத்தில் அது கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு என்ன பேர் சொல்லுவான்னா, இப்போ கோயிலுக்கு 10 நிலம் கொடுக்குறா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாமி பேர் காலகால தேவர் சண்டேஸ்வர பத்திரம்னு இருக்கும். கடைசியில் சண்டேஸ்வரம்னு எழுதுவா. அதில் சண்டிகேஸ்வரர் பேரில் தான் அந்த நிலத்தை வாங்குவா. அப்படி வாங்கினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் அரசாங்கம் வரி போடாது, இறையிலி நிலங்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது சரி, இந்த சண்டிகேஸ்வரருங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு நாயன்மார்னு நம்ம பெரும்பாலும் நம்ம நினச்சின்னு இருக்கோம். நாயன்மாரும் கூட தான். அது இல்லாமல் ஆகமங்கள் வந்து 6 சண்டிகேஸ்வரர் சொல்கிறது. துவனி சண்டிகேஸ்வரர், கும்ப சண்டிகேஸ்வரர், தேஜஸ் சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரர், யுக சண்டிகேஸ்வரர், அந்த மாதிரிலாம் சமயம் சார்ந்த சண்டிகேஸ்வரி என்று பல சண்டிகேஸ்வரர்களில் பல பதங்கள் இருக்கிறது. அதில் என்ன இந்த ஆகமங்களில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, சிவபூஜை பண்ணிட்டு சண்டிகேஸ்வரர் கையால் தான் விபூதி வாங்குகிற பழக்கம் இருந்திருக்கு. சண்டிகேஸ்வரர் சன்னதியில் தான் விபூதி வழங்குகிற பழக்கம் ஒரு காலத்தில் இருந்திருக்கு. அதாவது நான் சொல்கிறது இப்போ இல்லை, ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னாடி கோயிலுக்குள்ளே போகிறவாளே தீட்சை எடுத்துன்னு தான் போக முடியும். ஒரு குறிப்பிட்ட இனத்தவர் தான் போக முடியும். அப்படியே இனத்தவர்கள் போனாலும் காலையிலும் மாலையிலையும் தான் போக முடியும். ராஜா மாத்திரம் சன்னியாசி மாத்திரம்தான் எல்லா தரிசனமும் பண்ணுவா. சாதாரண மக்கள் போய் தீட்சை வாங்கின்னு தரிசனம் பண்ணணும் அப்படின்னா கடைசி காலம் பள்ளியறை தரிசனம் தான் பண்ணுவா. அந்த பள்ளியறை முடிஞ்சோன்னா பைரவருக்கு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி சண்டிகேஸ்வரர் விபூதி கொடுப்பா. சில இடங்களில் முரண்பாடுகள் காணப்படுது. சண்டேஸ்வர பூஜை முடித்து பைரவர் பூஜை, பைரவர் முடித்து சண்டேஸ்வர பூஜைன்னு அந்த விபூதியை அந்த நேரத்தில் தான் கொடுப்பா. அந்த சண்டிகேஸ்வரரை சேய் என்ற சொல்லால் தமிழர்கள் குறித்திருக்கிறார்கள். இப்போ சண்டிகேஸ்வரர்னா என்னன்னா சிவன் சொத்துக்கு தலைமை உடையவன். அவங்ககிட்ட சிவன் சொத்துன்னா என்னன்னா அவர் மேலே சாத்தப்படுற எல்லா பொருளுக்கும் உரிமை உடையவன். சிவன் மேலே பூஜை பண்ணுற அப்போ அந்த பிரசாதம், வஸ்திரம், புஷ்பம் இது எல்லாமே சண்டிகேஸ்வரருக்கு உரிமை. இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சிவன் கோயில்களில் எந்த இடத்துல சாலகம்னு சொல்லுவார், இந்த அபிஷேக தண்ணி விழுற இடத்துல தான் இவர் இருப்பார். இந்த அவரை வந்து கைத்தட்டி வழங்குகிற வழக்கம் இருக்கிறது. ஆனால் அதை பற்றி நம்ம சிந்திக்கலை. இப்போ நம்ம சேயை பற்றி தான் பார்க்குறோம். அந்த சண்டிகேஸ்வரரை இறைவன் மகனாக ஏற்றான். 5 பேர் தந்தையாக கருதத்தக்கவர்கள். அப்பாவோட கூட பிறந்தவா தந்தையாக கருதப்படுவர். உயிர் காக்கும் மருத்துவன் தந்தையாக கருதப்படுகிறவன். அன்னத்துக்காக கொடுக்கப்படும், அதாவது வாழ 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 வழி செய்தவன், சாப்பாட்டுக்கு வழி பண்ணுறான், அவன் இல்லைன்னா நம்மளால் பொழப்பே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சாப்பாட்டுக்கு வழி பண்ணுறவன் தந்தை என கருதத்தக்கவன். உபதேசம் பண்ணுற குரு தந்தை என, மந்திரத்தை உபதேசம் பண்ணுற குரு இல்லை பொழப்பு சொல்லி கொடுக்குற குரு தந்தை என கருதத்தக்கவன். அந்த வகையில் தந்தை சேய் அப்படின்னு சொல்கிறோமோ இல்லையோ, அதில் யாரை வேணாலும் யாரை வேணாலும் அவளுக்கு சொல்லி கொடுக்குறாளோ அவளை தந்தைன்னு அந்த ஸ்தானத்தை சொல்கிறதுனால சேயின்னு பேர். இதெல்லாம் சார்ந்து இருக்கா, நீங்கள் மாட்டுக்கு ஏதோ சேயின்னா நீங்கள் மாட்டுக்கு சொல்லிகிட்டே இருக்கலே அப்படின்னு கேட்டால், சேய் என்கிற சொல் சேய்ஞநல்லூர் அப்படின்னு ஊரே இருக்குது. அது சண்டிகேஸ்வரர் பூஜை பண்ணின தலம். அந்த தலத்தை வச்சு இந்த சேய்ங்கிற சொல் சண்டிகேஸ்வரரை குறிக்கும்னு சொல்கிறோம். அப்போ சிவன் சொத்துக்களுக்கு அதிகாரமுடையவர்கள் சிவபூஜை பயனை மக்களுக்கு வணங்கக்கூடிய அந்த தேவதையை சேய் என்ற சொல்லால் தமிழர்கள் அழைத்தார்கள். அதெல்லாம் சரிதான். இந்த சாமியை கும்பிட்டா என்ன பலன்? அந்த சாமியை கும்பிட்டாதான் பலன் கிடைக்கும். சண்டிகேஸ்வரரை கும்பிடாமல் சிவன் கோயிலை சுற்றிட்டு வந்துட்டோம்னு வச்சுங்களேன், எந்த பலனுமே வராது, நமக்கு வரவே வராது. எப்போதுமே வச்சுங்க, எவ்வளோ பெரிய காசாக இருந்தாலும் நமக்கு வயிற்ற பசிக்குதுன்னா சாப்பாடாக அது வந்தால் தான் அது செரிக்கும். அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ பெரிய பக்தராக இருந்தாலும் சண்டிகேஸ்வரர் மூலியமாக தான் அந்த அனுகிரகத்தை வாங்க முடியும். சாப்பாடாக வந்தால் தான் சாப்பிட முடியும். அந்த மாதிரி பலனை வந்து மாற்றி கொடுக்கும். சிவன் வந்து ஒரே இடத்துல குவிச்சிருவார் அனுகிரகத்தை. அந்த அனுகிரகத்தை இப்போ ஒருத்தர் கல்யாணம் வேண்டிப்பா, ஒருத்தர் குழந்தைன்னு வேண்டிப்பா, ஒருத்தர் வேலைன்னு வேண்டிப்பா, ஒருத்தர் கடன் தீரணும்பா, ஒருத்தர் சத்ருநாசனம்பா, இப்படி எந்த விஷயமா இருந்தாலும் அந்த அருள் ஆற்றலை அனைவருக்கும் தேவையானவாக மாற்றி தருகிற ஒரு பேராற்றலாக இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரை சேய் என்று சொன்னால் குறிப்பிடுகிறார்கள். அந்த சேய் தான் சேய்ஞநல்லூர் நம்ம சொல்கிறோம். அதனால் சண்டிகேஸ்வரரையும் சேய்ங்கிற சொல்லால் குறிப்பிடுறோம். அவரை வணங்கி சிவபூசணையின் பலனை முழுவதும் அடைய பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.